வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு ஒரு பதிவு யாரை பற்றி என்றால் பாம்பன் சாமியாக இருக்கக்கூடிய குமரகுருபரனை பற்றி தான் கூறப்போகின்றேன். அந்த சுவாமிகளுடைய திருவாமியூரில் தான் அவருடைய இருப்பிடம் இருக்கிறது. அங்குதான் அனைவரும் சென்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பௌர்ணமி தினம் மிக விசேஷம் பெற்றது. அவருக்கென்று ஒரு சிறு நிகழ்வு ஏற்பட்டது. அந்த நிகழ்வு என்றால் இன்றைக்கும் GH என்ற மருத்துவமனையிலே அந்த மருத்துவமனையில் ஒரு தீபம் எப்பொழுதுமே ஒரு அறைக்குள் எரிந்து கொண்டிருக்கும். அதற்கு காரணம் என்ன என்று ஒருவர் கேட்ட பொழுது அங்கிருந்தவர்கள் கூறிய காரணமாகப்பட்டது, குமரகுரு சுவாமி அவர்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து அவருடைய கால் சரியில்லை என்பதனால், வலது கால் வந்து சரியில்லை என்பதனால் வந்து அங்கு தங்கினாராம். அப்பொழுது அங்கு தங்கிய பொழுது அவருடைய காலை எடுக்க வேண்டும் என்று பெரும் மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். அதற்கு பிறகு அவர் என்ன செய்த, என் முருகபெருமான் இருக்கும் பொழுது அது ஒரு நாளும் நடக்காது என்று அவர் உறுதியோடு கூறிக்கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அன்றைய தினத்திற்கு ஆப்ரேஷன் நடக்க வேண்டிய தினத்திற்கு காலை பொழுது வந்து மறுபடியும் அவர்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்த பொழுது அவருடைய பூர்ணமான நிலையில் அந்த கால் குணமடைந்திருந்தது. அதை பார்த்து மருத்துவர்களுக்கு மிகவும் அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. என்ன இப்படி ஒரு நிலையில நம்ம வந்து ஒரு வார காலத்திற்கு முன்னாடி எடுத்த அந்த ஸ்கேன்ல அவருடைய கால் எடுக்கப்பட வேண்டும் என்று இருந்தது, இன்றைய தினத்திற்கு எடுக்கும் பொழுது இப்படி இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு என்ன நடந்தது அப்படின்னு கேட்ட பொழுது குமரகுரு சுவாமி சொன்னாரா, என் நேற்றைய தினத்திற்கு முருகபெருமான் வந்து நான் தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது என் காலை அவர் நீவி விட்டாரு, அதன் பிறகு என்னுடைய கால் குணமடைந்தது என்று. அதனால் அங்கு முருகபெருமானே அந்த GH ஆஸ்பத்திரிக்குள் வந்ததனால் தான் அந்த இருப்பிடத்திற்கு அந்த அறைக்குள் தீபம் இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கும். அங்கு மற்ற நோயாளிகள் தங்குவது விடுவதில்லை என்று கூறப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.